இந்த விவாதம் பயனளித்துக் கொண்டிருப்பதாக நான் கருதுகிறேன். பார்வையாளர்கள் நாம் சொல்வது உண்மை என்று ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, விவாதிப்பவர்களே உண்மை என்று ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள். நம்ம இந்த கடைசி அமர்வுல அவர் பேசும்போது முதல் முதலாக ஒருவர் பேச அந்த ஓரத்தில் உட்கார்ந்திருக்கிறார். அவர் சொன்னாரு, நீங்க வேட்டிகன்ஸ்ல இருந்து காட்டுறீங்க, சினாட்டிகஸ்ல இருந்து காட்டுறீங்க, அதெல்லாம் சரிதான், ஓகே ஓகே, அதெல்லாம் ஓகே தான், ஓகே சரிதான் அப்படின்றாரு. ஒத்துக்கிட்டே இல்ல, அதான் நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் இன்னொருத்தர் சொன்னாரு, இம்மாரல் செய்திகள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க காலையில, ஒழுக்கக்கேடான செய்திகள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க நேத்துனாங்க. நம்ம ஒழுக்கக்கேடான செய்தி நாங்களா சொன்னோம், பைபிள்ல இருக்குன்னு சொன்னோம், அதெல்லாம் ஒழுக்கக்கேடுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்தவர் கொஞ்சம் டைம் அவருக்கு என்னன்னு தெரியல, கேலண்டர் ரொம்ப வேகமா பிக்சர் வரணும்னு தெரியல, அடுத்த வாரம் உள்ள செய்திகளை அன்னைக்கு உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. அவங்களுக்கு எப்பவுமே அந்த குழப்பம் இருக்குது. கேலண்டரை பிக்கும் போது ஒவ்வொரு பேஜா பேப்பரா பிக்க சொல்லுங்க அந்த டெய்லி ஷீட்ல. அடுத்த வாரம் தான் அந்த குரான்ங்கிற தலைப்பு அடுத்த வாரம், இந்த வாரம் பைபிள்ங்கிற தலைப்பு. இந்த குரான் சம்பந்தமா என்னென்ன இருக்கோ அதெல்லாம் அடுத்த வாரம் வச்சுக்கலாம். அதுல ஒருத்தர் மிரட்டவும் செய்யறாரு, இந்த மாதிரிலாம் சொன்னா நாங்களும் சொல்லுவோம் தெரியுமா அப்படின்னு. இதெல்லாம் சொல்லாத, நீ சொல்லாம இருந்தா நானும் சொல்ல மாட்டேன், என்ன விளையாடிக்கிட்டு இருக்கிறியா விவாதம் சொல்லிட்டு வந்துட்டு. அப்புறம் இன்னொருத்தர் சொல்றாரு, அவரு எங்க சர்டிபிகேட் தர வேண்டியது இல்லைங்கிறாரு, ஆனா 200 இயர்ஸ் முன்னால உள்ள நாலேஜ் வச்சு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் 2 மேனுஸ்கிரிப்ட் வச்சு பேசிட்டு இருக்காரு. இப்ப 27,000 மேனுஸ்கிரிப்ட்ன்றாரு. ஆனா 2 மேனுஸ்கிரிப்ட் வச்சு பார்த்தா இத்தனை கோளாறு இருக்குதா, 27,000 எடுத்தா என்ன ஆகும்? நான் அவுடேட்டடுங்கிறீங்க. என்ன அவுடேட்டடா இருக்கும் போது எந்த லட்சணமா இருந்தா, இப்ப if I'm updated, what will happen to your debate, what will happen to your scriptures? அப்புறம் 2 தடவை நேத்து ஒரு சேலஞ்சுண்டாங்க, இன்னைக்கும் சேலஞ்சாங்க. நாங்க அந்த கண்டுக்கிறதே இல்லை, சும்மா பாவலா பார்த்தா அடிக்க வரையா அடிக்க வரையா அந்த டைப். இது ஏற்கனவே சேலஞ்ச் பண்ணிட்டு தான் இந்த டிபேட்டுக்கு பிக்ஸ் ஆகி வந்து உட்கார்ந்துகிட்டு அடி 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 என்ன நான் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், கேட்டுக்கிட்டு இருக்கேன், நான் எத்தனை அடி வாங்குறேன்னு எண்ணி பார்க்க வேண்டாமா அப்படின்னு உட்கார்ந்து முடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, நேத்து நம்மள சொன்னாங்க, அவங்க அப்படி நாங்க லாஜிக்னு சொன்னோம், they getting அப்செட்னாங்க. நீங்க பாத்திருப்பீங்க ஹூஸ் கெட்டிங் அப்செட். அவங்க அடி அடி நான் எண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு உட்கார்ந்து பேசிக்கிட்டு திரும்பவும் சேலஞ்ச் தான், இன்னும் எத்தனை அடி வாங்கன்னு எண்றதுக்கா, இதுலயே எண்ணிக்கிறீங்க போதும். Right, will come to slide.
They started with saying that whatever slides we put, he said, okay, we all accept it. So that itself is the solution for the debate. There's no point to debate again. And another person was talking something which was out of topic. Anyway, we have a separate debate for discussing whether Quran is God's word. That's coming next week. So you don't have to hurry up. You still have a week. Please hold on all your arguments. Now, they said, if we put one contradiction from the Bible, they are ready to put tons. We are ready to take all those tons. That's the reason we have come here for debate. But this is not the right place to put. You will be given enough time there, so don't waste your time. Please come to the point.
இப்ப நேத்து முதல்ல பாத்துட்டு இருந்த மாதிரி இந்த மொழிபெயர்ப்புல ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸும் இருக்குது. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் நாங்க ஹைலைட் பண்ணி இருக்கிறோம். அவர் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் சொன்னார்ல, அதனால ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை ஹைலைட் பண்ணிருக்கிறோம். சேர்க்கப்பட்டதும் அந்த ஃபுல் வேர்ட்ஸும் சேர்த்து இருக்குது, அதையும் காட்டுறோம், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸையும் காட்டுறோம். சில இதுல வந்து உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா இந்த டெசர கோட்டாங்கிற வார்த்தை இருக்குல்ல, இதுல சியும் போடலாம் எஸ்ஸும் போடலாம், எப்படி போட்டாலும் ப்ரொனன்சியேஷன் ஒன்னாதான் வரும். ஆனா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்கும். அதுல வச்சுட்டு ஆனா ஹைலைட் பண்ணிருக்கிறோம், மேனுஸ்கிரிப்ட்ல இது வரக்கூடாதுன்னு. நாங்க 2 மேனுஸ்கிரிப்ட் தான் காட்டுறோங்கிறாங்க, ரெண்டுலயும் இந்த லட்சணமா இருக்குது. இன்னும் எடுத்தோம்னு சொன்னா பைத்தியம் முடிச்சிடும், அந்த அளவுக்கு இருக்குது. நெக்ஸ்ட், அதே மாதிரிதான் இதுவும் ஏகப்பட்ட முறை நாங்க 2 3 போட்டுக்கிட்டு இருக்கோம். இதுல ஒரு 4 மேனுஸ்கிரிப்ட போட்டுருக்கிறோம். வெஸ்ட் காட் சரி. அப்புறம் இந்த டிசன்டார்ஃப் இருக்கிறார்ல, இவர் தான் சினாட்டிகஸை கண்டுபிடிச்சவர். அந்த சினாய் மலையில போய் கண்டுபிடிச்ச அந்த ஜெர்மன் ஸ்காலர் வந்து அவர் தான். ரைட். அது இந்த பாருங்க, அந்த இதுல பாருங்க, ஒரு முக்கிய 4 வார்த்தையே அப்படியே 3 வார்த்தை, ஆக்சுவலா 3 வார்த்தை அங்க சேர்த்து இருக்கு. அந்த கீழே உள்ள வார்த்தையும் சேர்த்துருக்கு பாருங்க. அதுல இல்ல, இதுல இருக்குது, மூலப்பிரதியில இருக்கு, அதாவது சினாட்டிகஸ்ல இருக்குது, இதுல பின்னால உள்ள மேனுஸ்கிரிப்ட்ஸ்ல இல்ல. நெக்ஸ்ட், இங்க பாருங்க, இது உங்களுக்கு ஏற்கனவே இங்கிலீஷ் இந்த ஸ்லைடு போட்டிருக்கோம். ரைட் விட்டுருங்க. நெக்ஸ்ட், இதுல பாருங்க, இந்த 2 மேனுஸ்கிரிப்ட்ல மொத்தம் இருக்கிறத 8 வார்த்தை தாங்க. அந்த 8 வார்த்தையில இந்த சிவப்புல இருக்கிற வார்த்தைகள் அதுல இல்ல, இதுல இருக்கிறது அதுல இல்ல, இதுல இருக்கிறது அதுல இல்ல, அதுல இருக்கிறது இதுல இல்ல. அந்த வகையில மொத்தம் 4 வார்த்தை போயிருச்சு, 2 வார்த்தை போயிருது. மீதம் அங்க பாருங்க, இந்த 2 வார்த்தை இருக்குது. ஆனா அந்த 2 வார்த்தைக்கு பாருங்க வருஷம் மாறி இருக்குது. மேனுஸ்கிரிப்ட்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகுது. ஆமோஸோ ஆமோனா என்ன மாத்திருக்காங்களா? நெக்ஸ்ட், அதே மாதிரி தான் அங்க பாருங்க, அதுல பாருங்க ஒரு வார்த்தை 2 வார்த்தை இருக்குது. இதுல பாருங்க ஒரு சென்டென்ஸே இருக்குது. இதுல பாருங்க ஒரு பேராகிராஃபே இருக்குது. நெக்ஸ்ட், அதே மாதிரிதான் எல்லாத்தையும் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் காட்டுறோம், எல்லாம் சும்மா சாம்பிள் தான். நெக்ஸ்ட், சாரி முன்னாடி போங்க. அதுல பாருங்க, அதுல மார்க் இல்ல மார்க்ஸ். நெக்ஸ்ட், மார்க் 9ல 43 47 நம்ம ஏற்கனவே சொன்னோம். 46 44வது வசந்தை காணணும்ல, அந்த மூல மொழிகள்ல பாருங்க, அந்த ஸ்டெஃபனஸ் கிரேக் மேனுஸ்கிரிப்ட்ல அவர் வச்சிருக்கிறார், அவருடைய ஒரிஜினல்ல அது இருக்குது. 44 46 இருக்குது. 47ல கூடுதலா 2 வார்த்தை இருக்குது. இங்க பாருங்க, வெஸ்காட் அவருடைய பைபிள்ல பாருங்க, 44 பிளாங்க், 46 பிளாங்க், 47ல அந்த கடைசியில் உள்ள 2 வார்த்தை இல்ல. நெக்ஸ்ட், அதே மாதிரி சினாட்டிகஸ் ஏற்கனவே சொன்னதுதான், எக்கட்டோ டெசர கோட்டாவா டிசி சிடிசிலஸ், சிடிசிலஸ் 1000, 1,40,000 140,000. இங்க பாருங்க, அங்க எப்படி இருக்கு, இங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. கூடுதலா ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, அதுல 1,40,000, 1,41,000. நெக்ஸ்ட், இப்ப
Dear brothers and sisters, when we quoted from just two manuscript variations, they wanted us to take 27,000 manuscripts and then come with the proofs. With two manuscripts only, we are finding so much of variations, and when we take all the 27,000 manuscripts, it will again turn out to be a debate. It is not for your benefit, right? So you don't have to worry whether we are quoting from 22,000, 27,000 or just two manuscripts. Within two manuscripts itself, you find so many variations, then there are every chances that with 27,000 you will find exponentially different variations.
இப்ப நேத்துல இருந்து இந்த விவாதம் நடந்துகிட்டு இருக்குது. நேத்து நைட்டோட முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு 3 o'clock நம்ம விவாதம் ஸ்டார்ட் பண்ணோம். இது சிடிஸ் டிவிடிஸ் போட்டு விற்பாங்க. ஒரே டிவிடியா இருக்காது, 2-3 டிவிடிஸா இருக்கும். ஒரு ஆள் டிவிடியை ஒரு டிவிடியை தூக்கி இன்சர்ட் பண்றாரு. பண்ணாருண்டா இந்த இன்னைக்கு 3 o'clock start ஆகிற ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகும், செஷன் ஸ்டார்ட் ஆகும். அதில் நம்ம சொல்லுவோம், நேத்து நாங்கள் பேசினோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னால பேசணும் இன்னும் ஒரு சிடி இருக்குதுன்னு அர்த்தம். அப்படிதானே? அப்படிதானே அர்த்தம். இதுக்கு முன்னால நான் உனக்கு திருப்பி ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா எங்க சொல்லி இருக்கிறேன்? இன்னும் ஒரு சிடி அதே மாதிரி நான் பேசுனது இருக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரிதான் இதுவும். பைபிள்ல நிறைய இடங்கள்ல சில புத்தகங்களை பத்தி சொல்லப்பட்டிருக்குது. அந்த புத்தகங்கள்லாம் காணோம். ஆமோன் ஆமோஸ் கிடையாது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கிடையாது. முழு பூசணிக்காய சோத்துல மாச்ச கதம்பாங்க. முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறது இல்ல, சோத்தையே காணோம். இப்ப பாருங்க, Next, Book of Jasher mention in Joshua and Samuel காணோம். நெக்ஸ்ட், இந்த புக்கும் காணோம். Book of the Warriors of Lot, இருங்க மாத்திராதீங்க, இது வந்து நம்பர்ஸ்ல இடம் பெற்றிருக்குது. இந்த புக்கை காணோம், நம்ம கண்டுபிடிச்சிருவோம். Next, where did you lose it? They lost it in the Qumran caves. சாவு கடல் கண்டுபிடிச்சாங்கல்ல, அதுல அங்க இருக்குது. The book of Wars of the லார்டுங்கிறது சாவு கடல் ஆவணத்துல இருக்குது, கண்டுபிடிச்சு எடுத்துட்டாங்க. அவர் தான் சொன்னாரு சாவு கடல் ஆவணம்டாரு, அது வந்து கண்டுபிடிச்சு எடுத்துட்டாங்க. இன்னும் பைபிள்ல சேர்க்க காணோம். Next, Chronicles of Kings of Israel, இது வந்து mention in Kings. Next, Chronicles of Kings of Judah mention in Kings. Next, Book of Shemaiah the prophet mention Second Chronicles. Iddo the seer mention Second Chronicles. The Manner of the Kingdom, First Samuel. Acts of Solomon, First Kings. Annals of King David, First Chronicles. Book of Samuel the Seer, First Chronicles. Book of Nathan the Prophet, First Chronicles and Second Chronicles. Book of Gad the Seer, First Chronicles. Prophecy of Ahijah, Second Chronicles. Book of Kings of Judah and Israel. இது ரெண்டும் சேர்ந்து ஒரு புக். முதல்ல தனித்தனி புக், இது ரெண்டும் சேர்ந்து ஒரு book. Second Chronicles, Second Chronicle, எல்லாமே Second Chronicles. Book of Jehu, Second Chronicles. The story of Book of Kings, Second Chronicles.
Acts of Uzziah, Second Chronicles. Vision of Isaiah, Second Chronicles. Acts of Kings of Israel, Second Chronicles. அவங்க வந்து நம்பரா சொன்னாங்க 1 2 3 4 5 6. நம்ம குரான் 1 2 3 4 5 1 2 3 4 5 அப்படின்னாங்க. நாங்க மைக் டெஸ்டிங்லாம் பண்ணல, எல்லாம் புக்ஸ் பேரா சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனா இத்தனை புக்ஸை காணோம். டைம் ஷார்ட்டா இருக்கிறதுனால I'm listing it out. ஃபாஸ்டா பட்டியல் போட்டுட்டு போறேன். நிறைய சொல்ல வேண்டியிருக்குது, எதை சொல்லணும்னு தெரியல. Acts of Kings of Seer, Second Chronicles, book is missing. கண்டுபிடிச்சு கொடுத்தா பரிசு கொடுக்கப்படும். Sayings of the Seer, Second Chronicles. Laments of Josiah, Second Chronicles. Chronicles of King Ahasuerus, Esther, Nehemiah, Book of Covenant, Exodus, Book of Remembrance, Exodus. Right. இத்தனை புக்ஸ் காணோம். இத்தனை புக்ஸ எண்ணிக்கிட்டு இருந்தீங்களா? நான் எண்ணல, நாங்க பட்டியல் தான் போடுறத கவனமா இருந்தோம். இதுல இத்தனை புஸ்தகங்களே காணோம். அப்புறம் என்ன பைபிள் பாதுகாக்கப்பட்டது?
When a lot of books are missing from your Holy Bible, how can you claim that Bible is preserved? We have pointed out n number of books which are missing in the Bible. So assume if somebody is going to insert today's CD, and when we quote something that, like we said yesterday, it obviously means that there is a CD which was taken yesterday. Something was recorded yesterday, right? So with all these verses, right? For example, in Exodus chapter 17 verse 14, when it speaks about book of remembrance, it means that there should be a book of remembrance. But where is your book of remembrance? You probably forgot it. Now, if you want all these books, just go and check in Dead Sea Scrolls. Even you will find few books in that, but you deliberately avoided that from adding into the Bible.
இல்ல. What books are present Dead Sea Scrolls is different. We will come to that. அதுக்கு ஸ்லைட் போட்டு வச்சிருக்கோம். Dead Sea Scrolls, Dead Sea Scrolls அதுல என்ன இருந்துச்சு, உங்க பைபிள் அது என்ன இருக்குது என்ன இல்லைங்கிறது நாங்க அதுவும் காட்டுறோம். எல்லாத்தையும் காட்டுவோம். அவங்க சொன்னது ஒண்ணும் விட மாட்டோம், அத்தனைக்கும் பதில் சொல்லுவோம். என்னென்ன கேள்வி கேட்டார்களோ அத்தனைக்கும் நாங்க பதில் சொல்லாம போகவே மாட்டோம். ரைட். இப்போ மேனுஸ்கிரிப்ட்ஸ் சொன்னாங்க. ஹிஸ்டரியிலேயே there is no book, no other book which is so preserved like Bible நாங்க சொல்லிட்டு there are 27,000 manuscripts. ஏகப்பட்ட பிரச்சனை. அதுல இதுல இல்லாட்ட அதுல என்ன செய்வோம் நாங்க, அது எப்படி தான் பாப்பாங்கன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கிறேங்க. மேனுஸ்கிரிப்ட் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு மேனுஸ்கிரிப்ட் இந்த மாதிரி நிறைய அரிச்சு இருக்குது, நிறைய கையெழுத்து பிரதிகள் இந்த மாதிரி அரிக்கப்பட்டிருக்குது.
தமிழ்ல போடு, தமிழ்ல.
அப்புறம் இதெல்லாம் இடையில இடையில சேர்த்துக்கிடுவாங்க. இங்க பாருங்க, இப்படி இந்த துண்டு துண்டா இருக்கு பாருங்க. அப்புறம் நெக்ஸ்ட் இங்கிலீஷ்ல ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு பாட்டு சொல்லி கொடுப்பாங்க. Bits of paper, bits of paper lying on the ground. கீழே பேப்பரா கிடக்குது, பொறுக்கி குப்பைத்தட்டில் அள்ளி போடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு சொல்லி கொடுப்பாங்க பிள்ளைங்களுக்கு. அந்த மாதிரி பிட்ஸ் ஆஃப் பேப்பர்ஸ் இதெல்லாம் ஒரு மேனுஸ்கிரிப்ட். 27,000 நாங்கல்ல, 27,000 என்னமோ புக்கு புக்கா 27,000 வால்யூம்ஸ் இருக்குன்னு நினைக்காதீங்க. இது ஒரு மேனுஸ்கிரிப்ட். நெக்ஸ்ட் இதுவும் பிட்ஸ் ஆஃப் பேப்பர்ஸ். நெக்ஸ்ட் இங்க பாருங்க, இதுதான் டெட் ஸ்கிரீன்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஸ்கிரால். டெட் சி ஸ்கிரால்ஸ்ல இது ஒரு ஸ்கிரால். இடையில வந்து ஃபில் the blanks நீங்க நிரசிக்கிற வேண்டியதுதான். ஒவ்வொரு ஆளும் கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் அதுல சேர்த்துக்கிற வேண்டியது, பிபிஇ அவங்க சேர்த்துக்கிற. அப்புறம் அவங்க சொன்னாங்க தப்பா, கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல பிராக்கெட் போட்டதை அவங்க காட்டினாங்க. அது வந்து மொழிபெயர்க்கும் போது 6 மேனுஸ்கிரிப்ட் தான் இருந்தது, இப்போ 27,000 மேனுஸ்கிரிப்ட் வந்துருச்சுனாங்க. நாங்க பிராக்கெட் காட்டினது வெறும் பிராக்கெட் காட்டினோம், எம்டி பிராக்கெட், அது கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் இல்ல, பிபிஇ.
Bible basic.
இது டெட் சி ஸ்க்ரால்ஸ் DSS, அதுல உள்ள ஒரு மேனுஸ்கிரிப்ட். நீங்க fill in the gaps. Next next. இது தவிர இந்த ரெவலேஷன் சொல்லிட்டு இருந்தாங்க, அது சர்ச் ஃபாதர்ஸ் எழுத்துல இருக்குது அப்படின்னாங்க, அதுக்காக அதை எடுத்திருக்கோம் இப்ப.
So far they were boasting that they have 27,000 manuscripts, and these are the few manuscripts what they have. With this, what they can restore? There's no point in having these manuscripts. These are just like plain bit of paper. You can just throw it in the dustbin. What do you make out of it?
Next முன்னால ஆன்டி லோகமேனான்னு ஒண்ணு இருக்குது. ஆன்டி லோகமேனாண்டா சர்ச்சைக்குரிய எழுத்துக்கள். சர்ச்சைக்குரிய எழுத்துக்களை ஒரு ரெண்டு மட்டும் போடுறோம், நவீன காலத்துல உள்ளதும் பழைய காலத்துல ஒன்றும் போடுறோம். லூதர் ஏன்னா அவங்களாம் லூத்தர், மார்ட்டின் லூதரை பின்பற்றக்கூடிய குரூப்பை சார்ந்தவங்க, அதனால அதை எடுத்தோம். அவரு ஹீப்ரூஸ், ஜேம்ஸ், ஜூட், ரெவலேஷன் எல்லாமே சர்ச்சைக்குரியதுங்கிறார். அதெல்லாம் அவர் கடவுளுடைய வார்த்தை இன்ஸ்பயர்ட் வேர்ட்ஸ் ஏத்துக்கிறல்ல, சர்ச்சை பண்ணாரு. ஆனா அது பிரச்சனையாக கூடாதுங்கிறதுக்காக சேர்த்துக்கிட்டார், அவருடைய பைபிள்ல சேர்த்துக்கிட்டாரு. இருந்தாலும் அதை வந்து அவர் சர்ச்சை பண்றாரு. ரெஃபரன்ஸ் கீழே கொடுத்துருக்கிறோம். நெக்ஸ்ட், சாரி. அப்புறம் இந்த ஏர்லி ஃபாதர்ஸ், நாங்க சர்ச் ஃபாதர்ஸ், இவர் ஒரு சர்ச் ஃபாதர்ஸ் இசுபியஸ், இவர் கிபி 325 வாழ்ந்தவர். அவர் Hebrews, James, Jude, second Peter, second and third John, Revelation அதெல்லாம் மறுக்கிறார். நெக்ஸ்ட், இப்ப சமீப காலத்துல உள்ள அறிஞர்கள் என்ன இதை பத்தி என்ன சொல்றாங்க? தாமஸ் ஜெஃபர்சன் சொல்லிட்டு ஒரு அறிஞர், அவர் வந்து இந்த ரெவல்யூஷனே விட்டுட்டார். ரெவல்யூஷன் ரெண்டு மூணு அவங்க சொன்னதுனால நான் அதை எடுத்திருக்கிறேன். ரெவல்யூஷனுங்கிறது அவருடைய ஜாஃபர்சன் பைபிள்ங்கிற பைபிள்ல ரெவல்யூஷன்ங்கிறதை விட்டுட்டார். விட்டுட்டு அவர் என்ன சொல்றாங்க? Ravings of maniac, no more worthy or capable of explanation than the incoherences of our own nightly dreams. நம்ம கனவுல கண்டா எப்படி கிறுக்குத்தனமா கனவு காணுவோமோ அது மாதிரி தாங்க அது. அதை விட ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா சொல்றாரு, a peculiar record of visions of a drug addict. போதை போட்டுட்டு தூங்குறவன் என்ன இப்படி எல்லாம் கற்பனை வருமோ அது மாதிரி. அதுக்கெல்லாம் கீழே ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்குறோம். நெக்ஸ்ட், இது வேணாம், சும்மா அது ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா சொல்லுவாங்க, it's most dangerous book in the world, keep it lock and key, keep it out of reach of children. அது நானே சொல்றேன், அது யாரும் அடுத்தவங்களை கோட் பண்ண விரும்பல, நானே சொல்றேன், keep it lock and key, keep it out of reach of children.
2 days.
குழந்தைங்க பார்த்தா என்ன ஆகுறது? நெக்ஸ்ட், இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமாங்க? இந்த காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க வச்சிருக்க பைபிள், அவர் இன்னொரு கேள்வி கேட்டார், முகமது காலத்தில் பைபிள் திருத்தப்பட்டதா இல்லையா, அப்ப இருந்துச்சா இல்லையா, எப்ப திருத்தப்பட்டதுன்னாங்க. அதுக்குதான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். கடைசியில அதுக்கு பதில சொல்லுவோம், அந்த பதில நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. ரசூலுல்லாஹ் முகமது நபியுடைய காலத்தில் பைபிள் இருந்துச்சா, திருத்தப்பட்டு இருந்துச்சா, எப்ப திருத்தப்பட்டுச்சு, எல்லாத்தையும் நாங்க பதில் சொல்லுவோம். அதுக்கு நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க எப்ப திருத்துனாங்க, யாரு திருத்தினா, எப்படி. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லைடு அதான் போட்டோம். அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு உள்ளது. அதுக்கு தான் பதில் சொல்லிக்கிட்டே வர்றோம். சொல்லிக்கிட்டே வந்து கடைசியில முடிப்போம்.
2 months.
எப்படி திருத்தினாங்க, எப்படி பண்ணாங்க. இது ஜீசஸுக்கு இந்த கையில வச்சிருக்காங்களே பைபிள், இந்த பைபிள் ஜீசஸுக்கு தெரியவே தெரியாது. இதுதான் இவ்வளவு குழப்பத்துக்கும் காரணம். Next,
Jesus does not know about the Bible what they have in their hand.
Jesus did not have what you have. நீங்க எதை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அது இயேசுவிடம் இருக்கவே இல்லை. Proof. Jesus had less than 22 books in his Old Testament. இயேசுவுடைய பழைய ஏற்பாட்டில் 22க்கும் குறைவான புத்தகங்கள் தான் இருந்தது. அவற்றை 22 புத்தகங்கள் கூட கிடையாது. அவற்றை இருந்தது 22க்கும் குறைவான புத்தகங்கள் தான். பிளேவியஸ் ஜோசபஸ், இவர் வந்து ஒரு ஹிஸ்டோரியன், அவங்களும் ஏத்துக்கிறவர். அவர் வந்து கான்ட்ரா ஆப்பியான் சொல்லிட்டு ஒரு வரலாற்று எழுதியிருக்கார், வரலாற்று நூல் எழுதியிருக்கார். ஆப்பியானுக்கு எதிராக எழுதியிருக்கார். அதுல புத்தகம் 1 செக்ஷன் 7, செக்ஷன் 8ல அவர் சொல்றார், அவர் யூதர், நம்மிடத்தில் இருக்கிறது 22 புத்தகங்கள் தான். அதுல 5 புத்தகங்கள் லாஸ் மோசேயுடையது, 13 புத்தகங்கள் நபியுடைய நபிமார்களுடையது, தீர்க்கதரிசிகளுடையது, 4 வந்து பாடல்கள் அப்படிங்கிறார். 4 பாடல்கள்ங்கிறார். மொத்தம் 22ல 4 பாடல்கள்ங்கிறார். நெக்ஸ்ட். ஆனா இன்னைக்கு இவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறது மைனாரிட்டி ஆஃப் the Christians, ரொம்ப கொஞ்சம் பேர் வச்சிருக்காங்க, 39. பெரும்பகுதியான மக்கள் வைத்திருக்கிறது majority of the Christians are having 46 books in the Old Testament. ஆனா இயேசு வச்சிருந்தது 22க்கும் குறைவானது. இவங்க வைத்திருக்கிறதை இயேசு வைத்திருக்கவில்லை. இவங்கள் வைத்திருக்கிறதை இயேசு வைத்திருக்கவில்லைங்கிறதுக்கு இது proof.
This is the only proof that the minority of the Christians are holding 39 books in the Old Testament and majority of the Christian population have 46. If you remember,
Well, friends, may I call your attention back to the proceedings.
அருமையான நண்பர்களே, உங்களுடைய கவனத்தை இந்த நிகழ்விற்கு நேராக நான் திருப்ப விரும்புகிறேன்.
I think in some ways, there is a tamasha going on here.
சில விதங்களிலே இங்கு பார்த்தால் ஒரு விதமான தமாஷா நடந்து கொண்டிருக்கிறது போல் தெரிகிறது.
I'm so sad to say that, but
இதை நான் சொல்வதற்கு மிகவும் துக்கப்படுகிறேன். இருந்தாலும்
because our scholar does not know anything, unfortunately, about manuscript study.
நம்முடைய அறிஞர் அவர்கள் மூல பிரதிகளை குறித்து ஆராய்வதை குறித்து எதுவுமே அறிந்திருக்கவில்லை என்று தெரிகிறது.
So he is only revealing his lack of knowledge related to this subject.
இந்த குறிப்பிட்ட பாடத்தை குறித்து அவருக்கு இருக்கிற அறிவு குறைவை அவர் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
He is using some very, very low-level language, unfortunately, but we don't want to respond in that way at all. We still want to respect our friends.
our மிகவும் தரக்குறைவான வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அதே விதத்தில் பேச நாங்கள் விரும்பவில்லை.
Because our Bible says we should respect all people because every human being is created equally by the same God in His image.
வேதாகமம் சொல்கிறது, எல்லா மனிதர்களும் இறைவனுடைய சாயலிலே படைக்கப்பட்டிருக்கிறதுனாலே எல்லா மனிதர்களையும் மதிக்க வேண்டும் என்று சொல்லி.
And yesterday, our friend was talking about Leviticus. We gave a very good answer, but he didn't understand probably. And he was saying, some high caste person must have written Leviticus. Where is caste and where is Judaism and what is this gentleman talking about? It is called a fallacy of category confusion. He is not sure whether he is here or
உங்களை.